என்ன பார்த்துட்டு போயிட்டார். அப்ப நான் குற்றமா? என்ன இப்படி சொல்றீங்க? வேற உட்கார்றதுக்கு எங்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லை. நாங்களே தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்தோம். அந்த அளவுக்கு நீங்கள் உங்க ஆதரவை காட்டிட்டு இருக்கீங்க. பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்டு இருக்கிறீங்க, ஏதாவது சூடாக செய்திகள் இருப்பான்னு. ஒன்றும் அதெல்லாம் வாயை மூடிக்கணும், நம்ம இனிமேல் ஒன்றும் பேசக்கூடாது. ஏன் வந்து நீங்கள் இன்விடேஷனில் இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடல? டிசைனர் பண்ண செக் பண்ண வேண்டியது யாரு? இங்கே வாங்க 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 வாங்க, செக் பண்ண வேண்டியது யாரு? டைரக்டர் சார் வாங்க. ஏன்னா எங்க மரியாதை நாங்கள் விட்டு வர மாட்டோம், நாங்கள் விட மாட்டோம். நம்ம நம்ம இல்லை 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 ஹீரோயின் தாங்க நீங்கள். நான் சொல்கிறேன், நான் வந்து ஏன்னா உட்கார்றதுக்கு எங்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லை. நாங்களே தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்தோம். அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை காட்டிகிட்டு இருக்கீங்க. பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்டு இருக்கிறீங்க, ஏதாவது சூடாக செய்திகள் இருப்பான்னு. ஒன்றும் அதெல்லாம் வாயை மூடிக்கணும், நம்ம இனிமேல் ஒன்றும் பேசக்கூடாது. சந்தோஷம் என்னென்னா ஸ்ரீகாந்த் தேவா எங்கள் நாங்கள்லாம் ஒரே குடும்பம், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் சம்மந்திகள். சம்மந்திகள்னால் அவங்க வீடு எங்கள் வீடு சம்மந்தப்பட்ட ஃபேமிலி. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் அவர் பாடல்களை பார்க்கும்போது. தாலாட்டு பாட்டு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் மாதிரி டியூன் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா மனசு தொடுற மாதிரி இருந்தது. ரொம்ப நன்றி. அதில் என்னென்னா இந்த ஒரு சின்ன நான் வந்தால் குறை சொல்லாமல் போகிறதில்ல. ஏன்னா வந்து பத்திரிகையை பார்த்தேன், அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை போடல. ரெண்டு அறிவிப்பு வந்தது, ரெண்டு அறிவிப்பு. இது தயாரிப்பாளர்களும் கவனிக்கணும். பிஆர்ஓ யார் தயவு செய்து மேடைக்கு வாங்க. இந்த பிஆர்ஓ யார்? எங்க வாங்க வாங்க பிஆர்ஓ வாங்க கொஞ்சம் முன்னால. ஏன் வந்து நீங்க இன்விடேஷன்ல இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடல?
டிசைனர் போடல, மறந்துட்டார் சார்.
டிசைனர் பண்ண செக் பண்ண வேண்டியது யாரு? இங்க வாங்க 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 வாங்க, செக் பண்ண வேண்டியது யாரு?
செக் பண்ண வேண்டியது டைரக்டரு, மறந்துட்டார்.
டைரக்டர் சார் வாங்க, டைரக்டர் வாங்க சார் ப்ளீஸ். நெக்ஸ்ட் டைரக்டர் அழைக்கிறேன். ஏன்னா எங்க மரியாதை நாங்கள் விட்டு வர மாட்டோம், நாங்கள் விட மாட்டோம். எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாம விட்டீங்க?
சார் சாரி, ஆக்சுவலி நான் அப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது.
அப்ப என்ன சார் அர்த்தம்? கணா கணா இல்ல தமிழ் தெரியல, எனக்கு கன்னடம் தெரியாது. இல்ல இல்ல நிச்சயமா இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முக்கியமான ஹீரோன்னா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான். அவருடைய பாடல்கள்னால இந்த படம் உருவாயிருக்கு. அவர் பேரை நீங்க போடாம விட்டது எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்தது.
Yes sir, sorry sorry sir sorry sorry sir, sorry கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி.
சரி, ஓகே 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 ஓகே. இது இதை நீங்கள் பேட்டியில் சொல்லும்போது சொல்லுங்க, பயிர் விட்டுட்டோம் அதனால தயவு செய்து மன்னிச்சுங்கன்னு சொல்லிடுங்க. நீங்கள் தமிழில் தமிழில் போட்டுருங்க, தமிழில் போட்டுருங்க, கன்னடத்தில் போட்டால் எங்களுக்கு தெரியாது. தமிழில் நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா, ஒரு இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லலாம் இல்லையா. ஆர் சுந்தரராஜன் வந்தார். சுந்தரராஜன் சரி அவர் நல்லா பேசுவார், சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைட்டில் பார்த்து போயிட்டார், குற்றம் தவிர்னு. இதை குற்றமாக நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல எனக்கு.
என்ன பார்த்துட்டு விட்டார். அப்போ நான் குற்றமா? என்ன இப்படி சொல்கிறீங்க பேரரசு? ஓகே ஓகே, இல்லை ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். எனக்கு பேரரசனுடைய அறிவு ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ராஜகுமாரன் அவர்கள் எல்லாருமே, எல்லாரை பற்றியும் சொல்கிறது இருந்தால் அவ்வளோ அருமையாக சொல்லலாம். அரவிந்த் ராஜ் அவர்கள் ரொம்ப ரொம்ப திக்கஸ்ட் நிறைய சாதனைகளை உருவாக்கியவர்கள் இவங்கெல்லாம். அது அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது. இப்போ நான் கூட தான் கோழி கூதுன்னு படம் எடுத்தேன், கோழி கூதுன்னு படம் எடுத்தேன், கரகாட்டக்காரன் எடுத்தேன், சின்னவரன் எடுத்தேன், ஒரு இரு பதினெட்டு படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணிருக்கேன். இப்போ ஏன் சும்மா இருக்கேன் அப்படின்னா பிள்ளைங்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம். அவங்கவுங்க அறிவினால தான் அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது. நம்ம யூடியூப்பில் போடுற மாதிரி சீன்ஸு அது மாதிரி ஒரு சென்டிமெண்ட் சீனை அவங்க ரீ ரெக்கார்டிங் கூட என்ன இப்படி பண்ணிட்டேன் வந்து என்ன பண்ண அது அதோட கட் பண்ணிங்க. அப்புறம் ஒரு காமெடி சீனு வா ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னேன் எங்கடா இன்னொன்று அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களை ஒரு ட்ரெய்லர் மாதிரி சீன்ஸ் போட்டிங்கன்னா என்ன பாட்டில் எல்லாம் கு குதிக்க செய்வாங்க. அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது ஒரு அறிவுரையாக எடுத்துக்கிறதுல சும்மா எனக்கு தோன்றதில் கண்ணா பண்ணான்னு நான் சொல்லி தான் தருவேன். என்ன இல்லை வெறும் பாடல்களை பார்க்குறோம், அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங் சீனில் கொஞ்சம் கொஞ்சம் போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் இல்லை நீங்கள் சொல்லி இந்த மாதிரி போட சொல்லலாம். டைரக்டர் டைரக்டர்கள் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லி கொண்டு வரணும். குழந்தைய ஐயோ அது அழகாக இருக்காங்க, நம்ம நம்ம நல்லா அழகாக இருக்காங்க, படத்துலேயும் நல்லா அழகாக இருந்தாங்க. நம்ம நம்ம இல்லை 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 ஹீரோயின் தாங்க நீங்கள் நான் சொ சொல்கிறேன். நான் வந்து ஏன்னா ஹீரோயின் வந்து அவ்வளோ நல்லா இருக்காங்க, நல்லா பேசினாங்க, நல்லா நிறைய படம் பண்ணிருக்காங்க. நல்லா நமக்கு இன்னைக்கு ஒரு மேடையில் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்து அவங்க வந்து நமக்கு வந்து அவங்க இது பண்ணாங்க. அம்மா நல்லா வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள். சும்மா ஜாலியாக அதெல்லாம் பேசுகிறேன். ஹீரோ ரிஷி ஜி பிரமாதம். சாங்கிலே நம்ம ரெண்டு உருளி தொழில் குதிச்சோம். அதனால் அது பின்னணியில் இருக்கிறது முன்னணி கொண்டு வர்றது இசையமைப்பாளர்களின் பொறுப்பு. அதில் இருக்கிற நாங்கள்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது எங்கள் சொந்தமெல்லாம் இருக்குன்னு போது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்கள் பேர் என்ன சார்? தாடி ஆ செலில் அவர்களுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறேன். நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் உங்கள் பேர் சார்? ஐஸ்வர்யா அவர்களை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இதே போல் கேட்டால் எல்லாத்தையும் கேட்கலாம். ஆக எத்தனை பேர் விடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? எத்தனை பேர். கண்ணா போடிகார பையன் சந்திராயன் அவர்கள் போடி, எங்க ஊரு பக்கத்து ஊரு, பழைய பண்ணப்புறம் சின்னத்தாய் பெத்த மகன் புச்சை முத்து ஏரியா பக்கத்து பக்கத்து ஊரு நாங்களாம். போல பிக் பாஸ் என்ன அவ்வளவு பையன் கூரையில் ஏறி ஓடுற அளவுக்கு உங்களை ஆளு போட்டு அடிச்சிட்டாங்களா? அது பெரிய கதை. அது அதெல்லாம் சொல்லிடுங்கப்பா, சொல்லிடுங்க. என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே அடுத்து வந்து தப்பு தப்பிச்சு ஓட பார்க்குற கரெக்டாக பிடிச்சிட்டாங்க, ஆளை பிடிச்சிட்டாங்க, எங்கே போற என்ன? அது மாதிரி அது நிஜமா உள்ள எல்லாம் நிறைய சோதனை மேல் சோதனை போதும்டா சாமிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வாழ்க்கை கண்ணா நல்லா வாங்க, நல்லா வர வேண்டிய ஆட்கள் நீங்கள் எல்லாமே. வேற குறிப்பிட்டு சொல்லுவது.